ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 7:30 மணியளவில் திருநெல்வேலி டவுன் குறுக்குத்துறை முதியோர் இல்லம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் ஆன இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, காரச் சட்னி, உளுந்தவடை, கேசரி ஆகியவை சுமார் 40 நபர்களுக்கு ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி லேகா செல்வராஜ், பாரதி நகர், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
அழிவிலாரம்தனை அரு.